மகரம் ராசி அன்பர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மகரம் ராசி உத்திராடம் அவிட்டம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடந்த 8 ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு வரும் புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் ஆண்டாக அமையப்போகிறது. அந்த வகையில் 2025 புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம். ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்ததில் இருந்தே பல்வேறு பிரச்சனைகள் சந்தித்து வந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன், இனி இழப்பதற்கு ஒன்றுமே என்னிடம் இல்லை எனும் நிலையில்தான் இருந்திருப்பீர்கள். உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். சொந்த பந்தங்களுடன் பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கும். வரும் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. விடை தெரியாத கேள்விகளுக்கும் பதிலை தரும் அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். உடல் அளவிலும் மனதளவிலும் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எண்ணம், சிந்தனை தெளிவடையும். புதியதொரு தைரியத்தை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையே இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும் காலம் இப்பொழுது வந்துவிடும். பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து நெருக்கடிகளும் சரியாகும். கடன்களை கட்டி முடிப்பீர்கள். 2025இல் தேவைக்கு மிஞ்சிய பணத்தை கையில் வைத்திருப்பீர்கள். மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். குடும்ப உறவுக்குள் இருந்து வந்த பிரிவுகள், பிரச்சனைகள், சுணக்கங்கள் இந்த ஆண்டில் சரியாகும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக பெயர்ச்சியாகி கழிவுடையாக முடிவதால் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி மார்ச் மாதத்துடன் முடிவடைகிறது. சனி முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்தும். மூன்றில் சனி குருவுடன் வீட்டில் வரும்போது நல்ல தன்னம்பிக்கையுடன் பல முயற்சிகளை எடுத்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள்.
பிரிந்த உறவுகள் எல்லாம் தானாக உங்களை தேடி வருவார்கள். நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் இப்பொழுது அனைத்தும் மாறுபடும். நன்மை புரிந்து கொண்டு அனைவருக்கும் வழிநடத்தக்கூடிய காலம் இப்பொழுது வரும். 2025இல் மகர ராசிக்காரர்களுக்கு மண் சேர்க்கை உண்டு. வீடு, மனை, தொழில் தொடங்கும் யோகம் இப்பொழுது உண்டாகும். புதிய கார், இருசக்கர வாகனம் வாங்கும் யோகங்களும் இந்த ஆண்டில் உங்களுக்கு கைகூடி வரும். தாய்ப்பாசத்தில் மிஞ்சியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இதுவரை உங்களை நினைத்து கவலையடைந்து வந்த தாய் நிம்மதி அடைவார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். 7.5 வருடமாகவே சுய சிந்தனையுடன் எந்த ஒரு வேலையையும் செய்திருக்க மாட்டீர்கள். அந்த வழிகள் அனைத்தும் இப்பொழுது இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். தொழில், குடும்பம், வேலை, தாய் என அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு நிம்மதியாக இனி தூங்குவீர்கள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல செய்தி வந்து சேரும். தீர்க்க முடியாத கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வருவீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். கடந்த 8 வருடமாக தடைப்பட்டு வந்த திருமணங்கள் இப்பொழுது நடந்தேறும். புதிய காதல் கைகூடும். பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வீர்கள். அப்பாவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது நீங்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சிக்கல்கள் தீரும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது நீங்கும். குறிப்பாக புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் உங்களை தேடி வரும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நல்ல பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். 11ஆம் இடம் லாபத்தில் வருவதால் பண வரவு மிகுதியாகவே இருக்கும். கடந்த 7.5 ஆண்டுகளாக பூஜை வழிபாடு நடத்தி வந்த எல்லா பிரார்த்தனைகளும் 2025 முதல் நிறைவேறும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: 7.5 சனி முடிவடைந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. 2ஆம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு 8இல் கேதுவும் வருவதால் கோச்சார அடிப்படையில் நாகதோஷத்தை ஏற்படுத்தும். எனவே பேசுகின்ற வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். பண வரவுகள் இருந்தாலும் அதனை சுப விரயங்களாக செய்வது மிகவும் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். 8ஆம் இடத்தில் கேது இருப்பதால் புதிய காதல் மலரும். புதிய உறவுகள் தானாக தேடி வரும். மாற்று பாலினம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை கலைத்துறை, சினிமா, பாட்டு, நூல், வழக்கறிஞர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருந்து வந்த சனி விலகுகிறது. மார்ச் மாதத்திற்கு பிறகு கல்வியில் இருந்த சுணக்கங்கள் தீரும். ஆன்சைட் வாய்ப்புகள் வரும். அரியர் வைத்திருப்பவர்களுக்கு அதில் தேர்ச்சி பெறுவீர்கள். மாணவர்களுக்கு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். விரும்பிய துறைகள் கிடைக்கும்.
பெண்களுக்கு உங்கள் கருணை மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைத்திருந்தாலே பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். தொழில், சினிமா துறை சார்ந்து இருக்கும் பெண்களுக்கு சிறந்த வருடமாக இந்த வருடம் அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல் துறையில் இருக்கும் பெண்களுக்கு உயர் பொறுப்பு, உயர் பதவிகளை பெற்றுத்தரும். நீதித்துறை சார்ந்த பெண்களுக்கு பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கும். தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். பெண்களுக்கு 8 வருட கனவுகள் இந்த வருடத்தில் நிறைவேறும். அன்பர்களுக்குண்டான பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில் தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நவகிரகத்தை நினைத்து விளக்கு போடுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வழிபாட்டு நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.